நான் நெஞ்சு நிமித்தி சொல்றேன் இந்தியாவுக்கே முன்மாதையான அரசு நம்முடைய திராவிட மாடல் அரசு நான் இன்னும் கூட சொல்றேன் சவாலாகவே சொல்றேன் இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலாவது இப்படி ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து செய்கிற அரசு இருக்கா ஒரு மாநிலம் வளர்றதுன்னா அந்த மாநிலத்தை உள்ளடக்கிய ஒன்றிய அரசு தான் அடையணும் அதுதான் உண்மையான கூட்டாட்சி தத்துவம் மாநிலங்கள் வளர்ந்தா அது மூலமா நாடு வளரும் மாநிலத்துடைய வளர்ச்சியால நாடுதான் பயன்பெறும் நாடுதான் பலம் பெறும் ஆனால் இன்றைக்கு ஒன்றிய ஒன்றியத்தை அரசு மாநில வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுகிற அரசாக இருக்கு மாநில வளர்ச்சியை தடுக்கிற அரசாக இருக்கு ஜிஎஸ்டி மூலமா நம்ம மாநிலத்தோட நிதியை வளத்தை மொத்தமா செஞ்சாங்க மாநிலங்களுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறாங்க புதிய திட்டங்களை அறிவிக்க மறுக்கிறாங்க ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து நிறைவேற்ற வேண்டிய திட்டங்களுக்கான தொகையை கூட தர மறுக்கிறாங்க சகிச்சுக்கிட்டும் சமாளிச்சுக்கிட்டு தான் நாம் திட்டங்களை தீட்டி வருகிறோம் அதையும் தாண்டி வளர்றோம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் அதுதான் இன்றைக்கு கண்ணை அதை தடுக்க பல்வேறு தடைகளை உருவாக்குறாங்க புதிய புதிய சட்டங்கள் மூலமா சட்டங்களை உருவாக்குறாங்க தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயர்ல நம்ம பிள்ளைகள் படிச்சு முன்னேறுவதை தடுக்க பார்க்கிறாங்க படிக்க கூடாது பள்ளிக்கூடங்களை மிதிக்க கூடாது வேலைகளை அடையக்கூடாதுன்னு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால வரைக்கும் நம்ம மக்கள் ஒதுக்கப்பட்டாங்க வகுப்பு வாரி உரிமைன்னு சொல்ற சமூக நிதியை உருவாக்கி பட்டியலின மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் கல்வி சாலையின் கதவினை திறந்து வச்சோம் இன்றைக்கு பேர் படிக்கவும் வேலைகளை பெறவும் அதுதான் அடித்தளம் அமைச்சது அந்த சமூக நிலையை சிதைக்கத்தான் தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்படுது இதன் மூலமா தமிழ்நாட்டினுடைய பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் முன்னேற்றம் தடுக்கப்படும் மீண்டும் கல்வி சாலைக்கு வரவிடாமல் தடுக்க தடுக்கிறாங்க போன்ற ஏராளமான தடைகளை உருவாக்கி தமிழ்நாட்டுடைய முன்னேற்றத்தை தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க பார்க்கிறாங்க தமிழ்நாட்டு மாணவர்களுக்காகவும் ஆசிரியர்களுடைய சம்பளத்துக்காகவும் ஆண்டுதோறும் வழங்கப்படக்கூடிய இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஆக அந்த நிதியை உடனடியாக விடுவியுங்கள் என்று நேற்றைய தினம் இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்ற முறையில் நான் கடிதம் எழுதினேன் ஒன்றிய ஒன்றியத்துடைய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய திரு நர்மேந்திர பிரதான் அவர்கள் பதில் கடிதம் அனுப்பியிருக்கிறார் அதில் அவர் என்ன சொல்லுகிறார் கல்வியில அரசியல் செய்ய வேண்டாம்னு அறிவுரை சொல்கிறார் நான் கேட்கிறேன் கல்வியில் அரசியல் செய்கிறது நீங்களா நாங்களா மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டாதான் கல்வித்துறைக்கு தர வேண்டிய நியை தருவனு பிளாக்மெயில் பண்றதுக்கு பேர் என்ன அரசியல் இல்லையா கல்வி கொள்கை என்ற பெயர்ல இந்திய திணிக்கிறது அரசியல் இல்லையா பல மொழிகள் கொண்ட இந்திய நாட்டை ஒரு மொழி நாடா மாத்துறது அரசியல் இல்லையா பல்வேறு மொழி பேச இன மக்கள் வாழக்கூடிய நாட்டை ஒற்றையின நாடா மாத்த நினைக்கிறது அரசியல் இல்லையா ஒரு திட்டத்துக்கான நிலைய இன்னொரு திட்டத்தை ஏத்துக்கிறதுக்கான நிபந்தனையா மாத்துறது அரசியல் இல்லையா நீங்கள் செய்கிறது அரசியலா இல்லையா என்பதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும் Legenda por Fábio